வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்தியாவுக்கு உலக நாடுகள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுது, பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷும் ஸ்ரீலங்காவும் மட்டும்தான் சப்போர்ட்டு அப்படின்னு சோசியல் மீடியாவில் சில பேர் பதிவுகள் போட்டாங்க. ஸ்ரீலங்காக்காரன் கோச்சுக்கிறான், நாங்கள் எப்போ பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணோம், நாங்களாம் சப்போர்ட்லாம் பண்ணலப்பா, நாங்கள் இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்டு அப்படின்னு ஸ்ரீலங்காவை சேர்ந்த பலர் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. அப்போ பாகிஸ்தானுக்கு இருந்த அந்த ஒரு சப்போர்ட்டும் போச்சு. இப்போ பங்களாதேஷ்காரன் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிக்கிருக்கான். பங்களாதேஷ் சப்போர்ட் பண்ணுறது ஒன்று தான், பண்ணாததும் ஒன்று தான், அவங்க டம்மி பீஸு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா கவர்மெண்ட் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு ஃபோன் பண்ணி தங்களுடைய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தில் எங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஸ்ரீலங்காவுடைய பிரசிடென்ட். சில வருடங்களுக்கு முன்பு வரை ஸ்ரீலங்கா சீனாவுடைய கண்ட்ரோலில் இருந்தாங்க. சீனாவுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தாங்க. சீனா என்ன பண்ணானுங்க தெரியுமா? ஏகப்பட்ட கடனை ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்து அந்த கடனை கட்ட முடியாத சூழல் வரும்போது ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டு எங்களுக்கு சொந்தம், எங்களுக்கு குத்தகைக்கு நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல நாங்கள் இந்த ப்ராஜெக்டை பண்ண விரும்புகிறோம், அதுக்கு அனுமதி கொடுங்க, அப்படி இல்லைன்னா வாங்கின காசு திருப்பி கொடுங்க அப்படின்னு மிரட்ட ஆரம்பிச்சானுங்க. அப்பதான் ஸ்ரீலங்கா ஒரு முடிவு எடுத்துச்சு. என்னன்னா, சீனா நம்பக தன்மை வாய்ந்த ஒரு நாடு கிடையாது, சீனாவை நம்பி நம்ம வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு ஸ்ரீலங்கா முடிவெடுத்தாங்க. அந்த நேரத்தில் தான் ஸ்ரீலங்கா மிகப்பெரிய ஒரு பொருளாதார நெருக்கடியில் சிக்கினாங்க. எந்த நாடும் உதவ முன் வரல. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி தான் உதவி செஞ்சார். இந்தியா தான் ஹெல்ப் பண்ணுச்சு. அந்த பொருளாதார சரிவுல இருந்து ஸ்ரீலங்கா மீண்டு வர நம்ம இந்தியா தான் ஹெல்ப் பண்ணுச்சு. அப்பையிலிருந்து இந்தியாவோட ஸ்ரீலங்கா இணக்கம் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்தி ஸ்ரீலங்காவை நம்ம இந்தியா பக்கத்துக்கு கொண்டு வந்தாரு நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி. எவ்வளவு பெரிய டிப்ளமேட்டிக் மூவ் பாருங்க, டிப்ளமேட்டிக் விக்டரி பாருங்க, வேற லெவல். இப்போ இந்த விவகாரத்தில் ஸ்ரீலங்கா நம்ம இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. சூப்பர். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இந்த ஹிந்து பேப்பர் இருக்காங்களே, அந்த பேப்பரை இப்ப கழுவி ஊத்திட்டு இருக்காங்க நம்ம இந்திய மக்கள். பகல்காமில் நடந்த அந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே பெரிய ஒரு டிபேட்ஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஹிந்து பேப்பரு ஹெட்லைன்ஸ் என்ன தெரியுமா வெளியிட்டிருக்காங்க? யாருடைய செய்திக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க தெரியுமா? ஃபர்ஸ்ட் யாருடைய செய்தியை போட்டிருக்காங்கன்னா பாகிஸ்தானுடைய செய்தியை போட்டிருக்காங்க. Pakistan shuts air space snaps trade relations with India அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய செய்தியை ஃபர்ஸ்டாகவும், நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நம்ம PM பேசினார்ல, அதை ரெண்டாவதாகவும் போட்டிருக்காங்க அந்த ஹிந்து பேப்பர். நியாயப்படி பார்த்தீங்கன்னா, தர்மப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா சொல்லக்கூடிய விஷயத்தை தான் பிரேக்கிங் நியூஸாக போடணும், ஹெட்லைன்ஸாக ஃபர்ஸ்ட் அதை தான் போட்டிருக்கணும். ஆனால் அந்த ஹிந்து என்ன பண்ணியிருக்காங்க? ஹிந்து பேப்பர் பாகிஸ்தான் எடுத்த முடிவை அவங்க பிரேக்கிங் நியூஸாக ஃபர்ஸ்ட் ஹெட்லைனாக வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒட்டுமொத்த இந்தியர்கள் மத்தியில் கொதிப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இங்கே இருந்துக்கிட்டு என்ன பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களா, இந்த ஹிந்து பேப்பரை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மக்கள் கொதிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்லாமாபாத்தில் இந்த ஹிந்து பேப்பர் இருந்து அவங்க ஒரு பிரேக்கிங் நியூஸ் போட்டால் கூட இந்த அளவுக்குலாம் போட மாட்டாங்க. நீங்கள் இங்கே இருந்துக்கிட்டு அப்படி ஜால்ரா அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கொதிச்சு போய் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. அது சரி, இந்த ஹிந்து பேப்பரு 2021 சீனா கம்யூனிஸ்ட் பார்ட்டி இருக்காங்களே, அவங்களுடைய 100வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு பெரிய ஒரு விளம்பரம் இந்த ஹிந்து பேப்பரில் வந்துச்சு.
ஃபுல் பேஜில் வந்துச்சு சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடைய விளம்பரம் 2021. 2020 ஜூன் மாதத்துல தான் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் 20 பேர் வீர மரணம் அடைகிறாங்க. சீனாவுடைய தாக்குதலில் 20 பேர் வீர மரணம் அடைகிறாங்க. பதிலுக்கு நம்ம ராணுவ வீரர்களும் தாக்குனாங்க, 45 சீன வீரர்கள் செத்து போனானுங்க அப்படிங்கிறது தெரியும். ஆனாலும் நம்மளுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கல, 20 பேரை நம்ம இழந்திருக்கோம். இந்தியா சீனாவுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளில் இறங்குறாங்க. சீனாவுடைய பல ஆப்ஸை வந்து பேன் பண்றாங்க. இது மாதிரி நம்ம இந்தியா பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்தாங்க. அப்படி இந்தியா சீனா இடையே அந்த ரிலேஷன்ஷிப்பு முடிவுக்கு வந்துருச்சு. அந்த சூழல்ல கூட THE HINDU பேப்பரு சீன கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய 100வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு பெரிய ஒரு விளம்பரம் THE HINDU பேப்பரில் வந்துச்சு. அவங்க கிட்ட இருந்து வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? இப்படி பாகிஸ்தான் சொன்ன விஷயத்த முதல் செய்தியாகவும் நம்ம PM சொன்னதை ரெண்டாவது செய்தியாகவும் அவங்க போடுறதுல பெரிய வியப்பு இல்லை. அவங்க அப்படிதான். இது ரெண்டாவது டாபிக். அடுத்த டாபிக், பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன பேசியிருக்காருன்னா, எங்ககிட்டயும் நியூக்ளியர் வெப்பன் இருக்கு, இந்தியா கிட்டேயும் நியூக்ளியர் வெப்பன் இருக்கு. ஸோ போர் அப்படின்னு வந்துச்சுன்னா பயங்கரமான ஒரு பிரச்சனை வரும். அதனால சர்வதேச அமைப்புகள் இந்த விவகாரத்தில் களமிறங்கி இந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. வெளியில் அப்படி பேசுறது, உள்ள அவருடைய மைண்ட் வாய்ஸ் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த சர்வதேச அமைப்புகள்லாம் உள்ள வந்து எங்களை எப்படியாவது காப்பாத்திருங்க அப்படிங்கிறதான் அவருடைய மைண்ட் வாய்ஸாக இருக்கும். இந்த நியூக்ளியர் வெப்பனை பற்றி சில பேர் வந்து பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் கிட்ட 140க்கு மேலே நியூக்ளியர் வெப்பன் இருக்கு, இதே இந்தியா கிட்ட 130ல இருந்து 135க்குள்ள தான் நியூக்ளியர் வெப்பன் இருக்கு. அதாவது இந்தியாவை விட பாகிஸ்தான் கிட்ட 10 அணு ஆயுதங்கள் கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பேர்லாம் பதிவுகள் போட்டு இருக்காங்க. உண்மை என்ன அப்படின்னா, எந்த எந்த நாடுகிட்ட என்னென்ன பலமான ஆயுதங்கள் இருக்கு அப்படிங்கிறத up to data full and ஃபுல்லாக வந்து எந்த நாடும் சொல்ல மாட்டாங்க. சில விஷயங்களை ரகசியமாக வச்சுக்குவாங்க. சில டெக்னிக்கு, சில ஆயுதங்கள்லாம் ரகசியமாக வந்து வச்சுக்குவாங்க. எல்லாத்தையும் சொல்லிட்டா ஆப்போனண்ட் எதிரி தான் கண்டுபிடிச்சிருவானே, இதை தான் பயன்படுத்த போறான், நம்ம இப்படி தான் எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்டுபிடிச்சிருவான். பல உலக நாடுகள் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய உண்மையான ராணுவ பலம் என்ன அப்படிங்கிறத வெளியில சொல்ல மாட்டாங்க. அதனால இப்படி சில பேர்லாம் போடக்கூடிய அந்த நம்பர் கணக்கெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சும்மா அடிச்சு விடுறது, சும்மா ஒரு பேஸா அவங்க ஒரு உத்தேசமாக கணிக்கிறது தானே தவிர அது ஃபேக்ட் கிடையாது. டெஃபினட்டா பாகிஸ்தானை விட பல மடங்கு அதிகமான ராணுவ பலம் கொண்டது நம்ம இந்தியா அப்படிங்கிறதுல துளியும் சந்தேகம் யாருக்கும் வேண்டாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகள். அதனால தான் பயப்படுறாரு defence minister, Pakistan defence minister. சர்வதேச நாடுகள் வந்து உள்ள வந்து களமிறங்கணும், இதை எப்படியாவது சால்வ் பண்ணணும் அப்படின்னு பாகிஸ்தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் கதறுவதற்கான காரணம் என்ன? அவங்களுக்கு தெரியும் இந்தியாவுடைய ராணுவ வலிமை எப்படிப்பட்டது, அதுவும் இந்திய ராணுவ வீரர்களுடைய வலிமை எப்படிப்பட்டது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.